மற்றொரு உடனுக்குடன் நேரலை. ராமேஸ்வரத்தில் அனைத்து ஆட்டோ சங்கங்களும் இன்று ஒரு நாள் பொது வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். ராமேஸ்வரத்தில் ஆட்டோ ஓட்டுநர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ராமேஸ்வரத்தில் ஹைதராபாத்தை சேர்ந்த சுற்றுலா பயணிக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்ட நிலையில் தற்போது சுற்றுலா பயணிகள் அளித்த புகாரின் பேரில் ஆட்டோ ஓட்டுநர்கள் 2 பேரை காவல்துறையினர் கைது செய்து நடவடிக்கை மேற்கொண்டிருக்கின்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்போது ராமேஸ்வரத்தில் ஆட்டோ ஓட்டுநர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சுற்றுலா பயணிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் ஒருதலைபட்சமாக செயல்பட்ட காவல்துறையை கண்டித்தும் இந்த வேலைநிறுத்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் இயங்காததால் சுற்றுலா பயணிகள் கடும் அவதி அடைந்திருக்கின்றனர். ராமேஸ்வரத்தில் கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் இயங்காததால் சுற்றுலா பயணிகள் அவதி அடைந்திருக்கின்றனர். ராமேஸ்வரத்தில் 2000த்திற்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் இயங்காததால் சுற்றுலா பயணிகள் கடும் அவதி அடைந்திருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் சேதுகுமரன் ராமேஸ்வரத்திலிருந்து இணைகிறார். அவரிடம் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் சேதுகுமரன், தற்போது ராமேஸ்வரத்தில் ஆட்டோ ஓட்டுநர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பா வினோத், ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தீவு பகுதியில் சுமார் 2000க்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் வந்து வாடகை ஆட்டோக்கள் ஓடுகின்றன. இதில் வந்து சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் ராமேஸ்வரம் வந்து சுற்றி பார்க்கவும் சுவாமி தரிசனம் செய்யவும் தினந்தோறும் ஆயிரக்கணக்காக வருவது உண்டு. இந்நிலையில் வந்து வரும் யாத்திரைகள் சுற்றுலா பயணி சில பேர்கள் தகராறு, அதாவது வாடகை பேசிய போய் ஒரு இடத்துக்கு பகுதிக்கு போய்விட்டு வாடகை குறைத்து கொடுப்பதும் தாக்குதலில் ஈடுபடுவதும் போன்ற காரியங்களில் ஈடுபடுவது, திரும்பி அந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் தாக்குதலில் ஈடுபட்டால் உடனடியாக கம்ப்ளைண்ட் காவல்துறையிடம் சென்று புகார் அளிக்கும் போது ஆட்டோ ஓட்டுநர்கள் புகாரை வாங்க மறுத்துவிட்டு சுற்றுலா பயணிகள் புகாரை வாங்கி கொண்டு ஆட்டோ ஓட்டுநரை தாக்குதல் ஈடுபடுவதும் அவர்களோடு பொய்யால் வழக்கு பதிவு செய்வதும் தொடர்ச்சியாக நடைபெற்று தொடர்ச்சியாக வந்து காவல்துறையை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபடும் ஆட்டோ டிரைவர் மீது அங்கங்கே ஆட்டோ நிற்கும் இடத்தில் நிறுத்தி அவதாரம் விதிப்பதும் ஒன்று ஆட்டோவை பறிமுதல் செய்வதும் போன்ற காவல்துறை அதிகார துஷ்பிரயோகம் செய்வது தொடர்ந்து நடவடிக்கை எடுப்பதால் இதனை கண்டித்து ஆட்டோ ஓட்டுநர் தொழிலாளர்கள் நலச்சங்கங்கள் வந்து இன்று வந்து ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதெல்லாம் 2000க்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் வந்து அந்தந்த இதிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இன்று சுற்றுலா பயணிகள் ராமேஸ்வரத்துக்கு வந்த சுற்றுலா பயணிகள் ஆட்டோ கிடைக்காமலும் ஆட்டோ சேவை இல்லாததால் வந்து சுற்றுலா பயணிகள் நடந்தே செல்கின்றனர். தொடர்ச்சியாக இந்த வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்று வருகிறது.
ராமேஸ்வரத்தில் ஆட்டோ ஓட்டுநர்கள் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களுக்கு நன்றி சேதுகுமரன்.